ஒரு நிமிஷம், நீங்கள் marriage பண்ண போகிறீங்களா? எந்த ராசிக்காரர்கள் வந்து அதிகமாக செலவு செய்யும் ராசிக்காரர்களை பற்றி நம்ம அந்த பதிவில் கொஞ்சம் தெளிவாக ஷார்ட்டாக பார்த்துடலாம். தன்னோட வருமானத்துக்கு மிஞ்சி செலவு செய்யக்கூடிய ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய 5 ராசினரை பற்றி இந்த பதிவில் கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக மேசம் செலவு செய்வதற்கு முன்னும் பின்னும் யோசிக்கவே மாட்டாங்க. எதையும் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய ராசினர்கள் வந்து இவங்க. திடீர் செலவுகளை பற்றி எதுக்குமே கவலைப்பட மாட்டாங்க. இவங்க செலவு செய்வதில் கொஞ்சம் கட்டுப்பாடோட இருந்தால் தன்னோட வருமானத்தை கட்டுப்படுத்தி குடும்பத்தை ஓட்ட முடியும். அடுத்து வந்து மிதுனம், புதிய விஷயங்களை முயற்சி செய்வதில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். பண செலவு செய்வதில் இவங்க தயங்கவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடைகள் வாங்குவதற்கும் பல புதிய செண்டு வாங்குவதில், இடம் வாங்குவதில் பல புதிய புதிய விஷயங்களில் வந்து பணத்தை கொண்டு போடுவாங்க. அதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக கடன் சுமை ஏற்படும். அடுத்து வந்து பார்த்தா சிம்மம், ஆடம்பர அந்தஸ்தை பெருமையை காட்டிக்கொள்வதற்காக பணத்தை வாரி இறைப்பாங்க. இவர்கள் எதுக்கும் செலவு செய்ய பற்றி கவலைப்பட மாட்டாங்க. நான் தான் நீதிமானாக இருக்கணும்னு சொல்லிட்டு இவங்க அதாவது வந்து கௌரவம், அந்த அந்த கௌரவத்துக்காண்டி இவங்க அதிகமாக செலவு செய்யக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. அடுத்து வந்து துலாம், வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டியது அனுபவிப்பதற்காக எதற்கும் அஞ்சாம செலவு செய்யக்கூடியவர்கள் இவங்க. எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. கலைப்பொருட்களை வாங்குவதற்கு அதிகமாக ஆர்வமாக இருப்பார்கள். அழகு சாதனங்கள் ஆகியவற்றை வாங்கி குவிப்பவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி பட்ஜெட்டை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனுஷ், சேமிப்பை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. இன்றைய தினம் நன்றாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்துடன் பெரும்போக்காக வாழக்கூடியவங்க இவங்க தான். அதிக செலவுகளை செய்யக்கூடியவங்க இவங்க. கொஞ்சம் திட்டமிட்டு வாழ்ந்தால் வாழ்க்கையில் கடன் பிரச்சனை இருந்து தவிர்த்து தன்னுடைய வருமானத்துக்கு மிஞ்சின செலவை தவிர்த்தா இந்த ராசி வந்து என்னைக்குமே முன் யோஜனையாக தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். ஸோ இந்த 5 ராசினர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செலவு செய்வதில் ரொம்ப ராஜபோகமாக இருக்கக்கூடியவர். ஸோ அதனால இந்த மாதிரியான கணவன்களை வந்து நீங்கள் marriage பண்ணிட்டீங்க, இல்லை இவங்களை தான் marriage பண்ண போறீங்கன்னாக்கா புரிஞ்ச அளவு கொஞ்சம் உங்களுக்கு எடுத்து தெளிவாக உங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கஷ்டங்களை எடுத்து நீங்கள் தெளிவாக சொல்லிட்டு அவங்கள புரிய வச்சு வாழ்க்கையில் கடக்க பாருங்க. ஏன்னா marriage முடித்தவங்க வந்து இனிமேல் அதை மாற்றி அமைக்க முடியாது. அதனால கிடைச்ச வாழ்க்கையை வச்சுட்டு நம்ம சந்தோஷமா இருக்கணுமே தவிர கிடைக்காத ஒரு வாழ்க்கையை நினச்சி நீங்கள் வருத்தப்படுறதுல வாழ்க்கையில் என்றைக்குமே ஒரு ஒரு பிரயோஜனம் இல்லாத ஒரு வாழ்க்கை. ஆகையினால நீங்கள் எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறத வச்சு நம்ம சாப்பிட நினைக்கணுமே தவிர இல்லாத நினச்சி கிடைக்காத நினச்சி ஆசைப்பட்டு மன வருந்துவதில் ஒரு பிரயோஜனம் இல்லை. ஸோ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணிங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.